இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கர்மாவை நிரூபிக்கும் சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். எல்லாரும் இந்த கதையை முழுசாக கேளுங்க. சரி வாங்க, கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாட்டில் ஒரு மன்னன் இருந்தான். அவன் பலருக்கும் தானம் அளிப்பதில் பெரும் விருப்பமுடைய நல்ல மன்னன். குறிப்பாக அந்தணர்களுக்கு அன்னதானம் செய்வதில் பெரும் விருப்பமுடையவன். தினந்தோறும் அதை மேற்கொள்பவன். ஒரு நாள் அதே போல அவன் அன்னதானம் செய்து கொண்டிருந்த இடத்திற்கு மேலே ஒரு கழுகு ஒரு பாம்பை கொன்று தன் அலகில் பிடித்தவாறு பறந்து கொண்டிருந்தது. மன்னன் உணவளிக்கும் பாத்திரத்தை கடந்த நேரத்தில் கழுகின் அலகிலிருந்து செத்த பாம்பின் வாயிலிருந்து ஒரு துளி கடுமையான விஷம் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவுக்குள் விழுந்தது. சரியாக அந்த விஷம் இருந்த உணவை பெற்று உண்ட ஒரு அந்தணர் அதனால் இறந்து போனார். இறந்த அந்தணர் யமலோகத்தில் சித்திரகுப்தன் முன்பு கொண்டு செல்லப்பட்டார். சித்திரகுப்தனுக்கு அவர் இறந்ததற்கான கர்மவினையை யார் மேல் சுமத்தி அதற்கான தண்டனையை வழங்குவது என்று புரியவில்லை. பாம்பின் மேல் குற்றமில்லை, ஏனென்றால் அது இறந்து போயிருந்தது. கழுகின் மேல் குற்றமில்லை, ஏனென்றால் அது தன் உணவை சுமந்து கொண்டு பறந்து கொண்டிருந்தது. சரி, அடுத்தது மன்னன். மன்னன் தானம் கொடுக்கும் புண்ணிய மனம் படைத்தவன். விஷம் கலந்த உணவை தெரியாமல் தானே அவன் அந்தணனுக்கு வழங்கினான். அப்படியானால் அந்த பாவம் மன்னனை எப்படி சேரும்? குழம்பி போன சித்திரகுப்தன் யமதர்மனிடம் சென்று தன் சந்தேகத்தை கேட்டான். யமதர்மனும் கொஞ்சம் யோசனையில் ஆழ்ந்தான். அதன் பின், சித்திரகுப்தா, இதை பற்றி நீ பெரிதாக எண்ணாதே. இந்த கர்மவினையின் தண்டனையை யாருக்கு வழங்க வேண்டும் என்று சிறிது காலத்தில் தானாகவே உனக்கு தெரிய வரும் என்றார். சரி என்று சித்திரகுப்தனும் திரும்பினான். புதிதாக அந்த நாட்டிற்கு வந்த 4 அந்தணர்கள் வழி தெரியாமல் அரண்மனையை தேடிக்கொண்டிருந்தனர். அங்கு பானை விற்று கொண்டிருந்த ஒரு பெண்ணிடம் அரண்மனைக்கு செல்லும் வழியை கேட்டனர். அந்த பெண்ணும் சரியான வழியை விரலை நீட்டி காட்டினாள். அத்துடன் விட்டிருந்தால் பரவாயில்லை. அவள் அந்த அந்தணர்களிடம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள், இந்த மன்னன் அந்தணர்களை சாகடிப்பது போல எனக்கு தோன்றுகிறது என்று சொன்னாள். அந்த காட்சியை கண்ட சித்திரகுப்தன் தன் சந்தேகத்திற்கு விடை கிடைத்து விட்டதென்று மகிழ்ந்து அந்த பானை விற்கும் பெண் மேல் அந்த கர்ம வினையை எழுதிவிட்டான். இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, புறம் பேசுதலும் பாவச் செயலே. நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒருவரை பற்றி, நமக்கு துன்பம் இழைக்காதவரை பற்றி சரியான உண்மையை அறியாமல் இன்னொருவரிடம் புரளி பேசவே கூடாது. அப்படி புரளி பேசினால் நமக்குத்தான் அந்த பாவம் வந்து சேரும். நம்ம சேனலுக்கு நீங்கள் எழுதுகிற கமெண்ட்ஸ் 99.99% எல்லாமே நல்ல கமெண்ட் தான், பாசிட்டிவ் கமெண்ட் தான். அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் சிலர் புரியாமல் தப்பு தப்பாக பேசுகிறீங்க. அது எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
இனிமே அந்த மாதிரி தப்பான கமெண்ட்லாம் எதுவும் போடாதீங்க. உங்க நல்லதுக்கு தாங்க சொல்றேன். இந்த கதையை நீங்க முழுசா கேட்டீங்கல்ல? சரிங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.